கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ராத்திரி வேளையிலும் கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடும்படியாய் நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல சலாக்கியத்துக்காய் உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. இரவு முழுவதும் உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நல்ல நித்திரையை தாருங்க ஆண்டவரே. அப்பா, அதிகாலையில் உம்மை தேடவும் ஆண்டவரே, உம் பாதத்தில் அமரவும் அந்த நாளை காணவும் கர்த்தர் கிருபை தாருங்க சுவாமி. ஆண்டவரே, இரவு நேரத்திலே எங்களை ஆண்டவரே எந்த சத்துருவின் கிரியைகளும் ஆண்டவரே நோய் கொண்டு வருகிற எல்லா கிரியைகளும் எங்களை விட்டு அகன்று நாங்கள் சுகபத்திரமாய் ஆண்டவரே இந்த ராத்திரியை கடக்க எங்களுக்கு நீர் கிருபையும் இரக்கமும் பாராட்டுவீராக சுவாமி. இயேசுவின் நாமத்தினாலே எங்கள் பிள்ளைகளோடும் ஆண்டவரே, அதே போன்று எங்கள் உறவுகளோடும் எங்களுக்கு தெரிந்தவர்களோடும் தேவனுடைய கரம் எங்களை பாதுகாப்பது போல அவர்களையும் பாதுகாப்பீராக கர்த்தாவே. இந்த இரவு முழுவதும் உம் கிருபை எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. ஒருவேளை நீர் சீக்கிரமாய் வருவீரானால் ஆண்டவரே எங்களை பேர் பேராய் தொட்டு எடுத்துக்கொள்ளும் சுவாமி. ஆண்டவரே, உம் வருகைக்கு ஆயத்தமானவர்களாய் வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக ஆண்டவரே. அப்பா, எல்லா சமாதானத்தினாலும் ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்து உம்முடைய சமாதானத்தின் பெருக்கத்தை எங்கள் மீது வைத்து வழி நடத்துவீராக. இந்த இரவு வேளையிலும் உம்மை மகிமைப்படுத்தி செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.